என் பேர் நாகலட்சுமிங்க. மணப்பள்ளிங்க, கணபதி பாளையம் தோட்டங்க, வாழவந்தி ரோட்ல இருக்குது. வச்சு மூணு மாசத்துலயே அழிக்கிற ரேஞ்சுக்கு வந்துருச்சுங்க. குச்சியே நல்லா இல்லைங்க, ரொம்ப அழுவுன மாதிரி போயிருச்சுங்க. குச்சியுமே மேல வந்து வர்றப்ப அந்த தலையே ஒரு மாதிரியா அழிக்கிற டைமுக்கே போயிட்டோமுங்க. அங்க ஒவ்வொருத்தரும் சொன்னாங்க, அந்த கடையில வாங்கினா நல்லா இருக்கும், இந்த கடையில வாங்கினா நல்லா இருக்குங்க அப்படின்னு சொன்னாங்க. எல்லாத்தையும் வாங்கி எல்லாமே ஊத்தி பார்த்தாங்க, ஒண்ணுமே சரிப்பட்டு வரலைங்க. பக்கத்து கடையை சுதாக்கா கடையில் நல்லா இருக்கும்னு சொன்னாங்கன்னு போய் கேட்டேங்க. ரூட்சைம் இது மாதிரி உபயோகப்படுத்துமா நல்லா இருக்கும் காடு அப்படின்னு சொன்னாங்க. அதனால அங்க போய் கேட்டேங்க. அங்க போய் கேட்டப்ப இந்த ரூட்சைம் ஊத்துடா நல்லா இருக்கும்டான்னு சொல்லி கொடுத்தாங்க கையில. மூணு மாசத்துக்கு அப்புறம் ரெண்டு லிட்டர் ஊத்தணுங்க. ரெண்டு லிட்டர் ஊத்தின பிற்பாடு மறுபடியும் ஏழு மாசத்துக்கு ஒருக்கா மூணு லிட்டர் ஊத்தணுங்க. மொத்தம் அஞ்சு லிட்டர் ஊத்தணுங்க. அஞ்சு லிட்டர் ஊத்தணுங்க. இப்ப இவ்வளவுக்கு வந்து காடு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுங்க. இந்த கிழங்கு இவ்வளவுக்கு வரும் வரும் நாங்க எதிரே பாக்கலீங்க.